பைனான்ஸ் பண்ணுறாங்க, வட்டி கடை பண்ணுறாங்க, வெளி அடுத்த ஸ்டேட்லாம் போய் பைனான்ஸ் பண்ணுறாங்க, வட்டி கடை வச்சுக்கிறாங்க, தரகு, ஏஜெண்ட்டு, கம்சன், இப்போ நிலம் வாங்கி விற்கிறது, புரோக்கர், இந்த மாதிரிலாம் வந்து சம்பாதிக்கிறாங்க அல்லவா? வாய்ப்பேச்சு திறமையில் சம்பாதிக்கக்கூடியவங்களாம் வந்து அவங்களுக்கு என்ன திசை ஓடும்னு நினைக்கிறீங்க? அது மாதிரி இப்போ வட்டி கடையில் வந்து இல்லீகலாக 8ஆம் இடத்துல வந்து ராகு இருக்குது. 8ஆம் இடத்துல ராகு இருக்குன்னா வட்டிக்கடை சம்மந்தப்பட்டது. அந்த ராகுட திசை வந்து 18 வருஷம். ஆனால் அந்த செவ்வாய் திசையில் ஆரம்பித்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தாலும் அந்த 18 வருஷம் ராகு திசை அவங்கள ஓஹோன்னு உயரத்துக்கு கொண்டு வந்துடும். அது வட்டிக்கடை துறையாக இருந்தாலும் சரி, ஃபைனான்ஸ் ஏஜெண்ட்டு, புரோக்கர், கம்சன், இந்த மாதிரி துறையெல்லாம் செய்யக்கூடியதில் வந்து எப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, சில பேர் பார்த்திங்கன்னா சில திசையெல்லாம் பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. அவங்க லக்கணத்துக்கு 2க்கும் 11 கூடிய திசை வரும்போது கண்டிப்பாக ஃபைனான்ஸ் வைக்கலாம், வட்டி கடை சம்மந்தப்பட்டது, புரோக்கர், கம்சன், ஏஜெண்ட்டு, இந்த மாதிரி நில வியாபாரம் பண்ணுறது, இந்த மாதிரி புரோக்கர், கம்சன் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணி நெளிவு சுழிவாக நேக்காக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. புரியுதுங்களா? ஒரு மனிதனுக்கு வந்து புதன் தசை ஓடுது, 17 வருஷம் புதன் தசை, குரு தசை 16 வருஷம். அந்த 17 வருஷம் புதன் திசையில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கடன் வாங்கி அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒன்றில் போட்டு அந்த லாபஸ்தானத்தில் 11ஆம் இடம் 2ஆம் இடத்தை இன்வால்வ் ஆகும்போது புதன் பார்க்கும்போது கண்டிப்பாக கடன் வாங்கி போட்டு நீங்கள் ஜெயிச்சிருப்பாங்க. பூராமே கடன் வாங்கியிருப்பாங்க. கம்மியான வட்டிக்கு கடன் வாங்கி வட்டி கடை, இன்சூரன்ஸு, டாக்குமெண்ட், இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது ஏதோ ஒரு வகையில் போட்டு ரெட்டிப்பு பலன் எடுத்து கொடுக்கும். கடை வாங்கி ஜெயிச்சவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க புதன் தசையில். அதே புதன் தசை ஓடும்போது கடனாளியாகி தோற்றவங்களும் நிறையா பேர் இருக்கிறாங்க. இப்போ வட்டிக்கடை சம்மந்தப்பட்டது ஃபைனான்ஸ்லாம் பண்ணுறாங்க, ஃபைனான்ஸு செய்கிறாங்க அப்படின்னா அவங்க சாதத்தை நீங்கள் வாங்கி பாருங்கள். என்னங்க, ஃபைனான்ஸு வட்டி கடை சம்மந்தப்பட்டது, புரோக்கர், ஏஜெண்ட்டு, நிலம் வாங்கி விற்கிறது, நிலம் கம்சன் ஏஜெண்ட்டு, சிவில் வீடு சம்மந்தப்பட்டது வாங்கி விற்கிறது, இந்த மாதிரிலாம் போய் பார்த்தீங்கன்னா அவரோட சாதத்தை அதாவது எப்படின்னா 5 குடை திசையாக இருக்கும், இல்லைன்னா 9 குடை திசையாக இருக்கும், இல்லைன்னா 2ஆம் இடம் 11ஆம் இடம் திசை ஓடிட்டு இருக்கும், குரு பார்வை இருக்கும். அப்படி அந்த மாதிரி ஒரு திசையை குரு பார்வை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பணம் வந்து அள்ளி குமிச்சிருவாங்க. சும்மாங்க ஒரு 5 லட்சம் 2 லட்சம் போடுவாங்க, அது வந்து கோடிக்கணக்கில் வந்து ரன் ஆகும். அதுதான் வந்து அவங்க சாதகத்தில் உள்ள திருப்பு முனைன்னு சொல்லலாம். அதான் ஒரு சாதகத்தில் வந்து 2 கூடிய திசை 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்று செஞ்சாலும் பரவாயில்ல, 11 கூடிய திசை அதான் ஆட்சி பெற்றாலும் சரி, 9 அந்த 2 குடையவனும் 2ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 5 9 இருந்து திசை நடத்தினாலும் 9 குடையவன் அந்த கிரகத்தை பார்த்தாலும் வட்டிக்கடை சம்மந்தப்பட்டது நல்லா பண்ணி செய்யலாம். ஃபைனான்ஸ் பண்ண முடியும். ஃபைனான்ஸுங்கிறது கவர்மெண்ட் அங்கீகாரம், கவர்மெண்ட் லைசன்ஸ் வாங்கி நடத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது கரெக்டாக இருக்கும், நியாயமாக இருக்கும். அந்த அந்த 11 குடையுமே 2 குடையுமே ரெண்டாவது 5 குடையும் 9 குடையும் திசை வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஃபைனான்ஸ் பண்ணுங்கள். வட்டி கடை சம்மந்தப்பட்டது, புரோக்கர் ஏஜென்ட் கமிஷன் இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட வகையில் வந்து நீங்கள் முன்னுக்கு வரலாம். பணம் சம்மந்தப்பட்டது இதுதான். 5 9 இன்வால்வ் ஆகணும், 2 11 இன்வால்வ் ஆனாலே நல்ல மாற்றம் வரும். ஆனால் மெயினாக வந்து குரு பார்வை இருக்கலாம். 2 கூட வேறு எங்கேயே இருந்தாலும் சரி, குரு பார்வை இருந்தால் நல்ல வருமானம் வரும். 11 கூடையும் சொல்லக்கூடாது, அவர் எங்கேருந்து திசை நடத்தினாலும் குரு பார்வை வரும்போது நல்லா நடக்கும். இப்போ 11 2 ஒரு இடத்துல நின்று திசை நடத்துறாரு. ஏன்னாங்க அது 9 கூடையும் பார்த்தாலும் 5 கூடையும் பூர்வ புண்ணியாதி பார்த்தாலும் அவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. 1 5 9 வெளுத்து இருந்தாலே அவங்க ஜெயிப்பாங்க. ஜெயிக்க பிறந்தவங்கன்னு வச்சுங்களேன். 1 5 9 திசையோ புத்தி இந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஜெயிப்பாங்க அந்த டயத்தில். வாழ்க வளமுடன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கிட்ட சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் கண்டிப்பாக என்னுடைய ஃபோன் நம்பர் 95 14 77 10 74 இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வட்டி கடை வைக்கலாமா, பைனான்ஸ் பண்ணலாமா, நிலம் வியாபாரம் பண்ணலாமா, நில புரோக்கர் கமிஷன் ஏஜென்ட்டு, இப்போ கல்யாண தரகு புரோக்கர் இப்படிலாம் இருக்காங்கல்ல, அவங்க பண்ணுறதுக்கு இந்த 1 5 9 நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.